கேரளா மாநிலம் எர்ணாகுளம் டிஸ்ட்ரிக்டில் ஸ்ரீநாத் என்பவர் ரயில்வே ஸ்டேஷனில் போர்ட்டராக இருக்கிறார். அங்கே வரக்கூடிய லக்கேஜ்களை எடுத்து மற்றவர்களுக்கு டிரான்ஸ்போர்ட் செய்யக்கூடிய வேலைகளை ஒரு நாளைக்கு 400 ரூபாய் முதல் 500 ரூபாய் சம்பளத்தில் தினந்தோறும் வேலை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவருக்குள்ளே ஒரு கிளர்ச்சி எழுந்தது. தான் எப்படியாவது யூபிஎஸ் தேர்வில் வெற்றி பெற வேண்டும், சாதித்து விட வேண்டும், சிறந்த ஒரு ஆபீசராக வர வேண்டும் என்று அவருக்குள்ளே கனவு தோன்றியது. அந்த ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய இலவச ஒய்ஃபை இணைய சேவையை பயன்படுத்தி அவர் இணையத்தில் வரக்கூடிய யூபிஎஸ் தேர்வில் கேள்விகள் ஆன்சர்களை தன் மனதுக்குள்ளே பதிய வைத்தார். அப்துல் கலாம் சொன்னதைப் போல் அவருடைய கனவு பலித்தது. அவர் யூபிஎஸ் தேர்வும் எழுதினார், வெற்றியும் பெற்றார். ஒரு சாதாரண மனிதன் மிக உயர்ந்த நிலைக்கு செல்ல முடியும் என்பதை ஸ்ரீநாத் கே அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். ரஜினி நடிக்கிறார் கூலி திரைப்படத்தில். 150 கோடி ரூபாய், 200 கோடி ரூபாய் சம்பளத்தில் நடிக்கிறார். ஆனால் இந்த கூலி அப்படி அல்ல, இந்த ஸ்ரீநாத் அப்படி அல்ல. 400 ரூபாய், 500 ரூபாய் சம்பளத்தில் போர்ட்டராக வேலை செய்து தனக்குள்ளே ஒரு புதிய உத்வேகத்தை உண்டு பண்ணி உண்மையிலேயே ஒரு சாதாரண மனிதன் இந்த கல்வித்துறையில் மிக உயர்ந்த நிலைக்கு வரலாம் என்பதை இந்த மனிதன் நிரூபித்திருக்கிறார்.